திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை நமக்கு மார்த்தாண்டம் எட்டு மணி ஜங்ஷனில் உள்ள Y M C ஹாலில் வைத்து நம்முடைய வாக்குத்தத்த கூட்டம் நடைபெறும். தேவனுடைய பிள்ளைகள் திரளாக வந்து பங்கேற்று ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்லுங்கள். கூட்டத்தின் இறுதியிலே உங்கள் யாவருக்கும் ஜெபிக்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல விருந்தும் உண்டு. அதை போலவே பிரியத்துக்குரியவர்கள் அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த ஆவிக்குரிய முதியோர்களும் nazareth இல் ஆவிக்குரிய மக்களுக்காக கட்டப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய தரிசனத்தினாலே உண்டான ஒரு அதிசயமான ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் அங்கே ஜெபங்கள் உண்டு. இந்த ஊழியக்காரெல்லாம் வராங்க. நீங்களும் கூட தாராளமாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். இந்த வருஷ துவக்கத்தில் இதான் சரியான நேரம், திரளாய் வாருங்கள் என்று அழைக்கின்றேன். நமது ஊழியத்தில் உள்ள சில பிள்ளைகள் திருமணமாகி சில காலத்திலேயே பல காரணங்களை பிரிஞ்சிட்டாங்க. இப்போ சட்டப்பூர்வமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை நாம் தேடுகிறோம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகளுக்கு இப்பொழுது இருபத்தி ஏழு வயதாகிறது. நல்லா படித்து அவங்க நல்ல வேலை பார்க்குறாங்க. அவருடைய படிப்புக்கு ஏற்ற நல்ல ஜெபிக்கிற வேலை பார்க்குற மகன் தேவை. அதே போல் ரெண்டாவதாக அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு வயதான ஒரு தம்பி, நல்ல மகன், அவர் நல்ல குடும்பம், அவருக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் இருக்குது, வசதி குறைவில்லை. அதே போல் ஜெபிக்கிற குடும்பத்துக்கு ஏற்ற மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சியில் சிட்டியில் என்ன கடை வச்சுருக்காங்க, மூத்த மகன், அவருக்கு முப்பது வயதாகிறது, நல்ல குடும்பம், நல்ல ஏற்ற மணமகள் தேவை. நான்காவதாக பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழு வயதான இளம் விதவை, ஒரு குழந்தை உண்டு. அந்த குழந்தையோடு அந்த மகளை ஏற்றுக்கொள்கிற பக்குவமுள்ள ஒரு மணமகன் தேவை. பிரியத்துக்குரியவர்களை, யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். நீங்கள் இதில் நன்றாக கவனிப்பீர்கள் என்றால், இந்த வேலைக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதே போலத்தான் இன்றைக்கு நமக்கும் சொல்லப்படுகின்றது. அநேகர் ஆயிரம் சொல்லுவார்கள், பத்தாயிரம் சொல்லுவார்கள், அங்கே போ, இங்கே போ, இதை செய், அதை செய், அதை பண்ணிப்பார் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு அதை செஞ்சு நல்லா ஆயிடுச்சு.
இவங்க எங்கே போய் இவங்களுக்கு சுகமாயிடுச்சு, எத்தனை பேர் எவ்வளோ கருத்துக்களை சொல்லுவார்கள். ஒருவேளை நல்ல மனதுடன் கூட சொல்லுவார்கள். ஆனால் நாம் அவர்களுக்கு செவி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர், நீர் என்ன சொல்லுகிறீர்? என்னுடைய வாழ்க்கை குறித்து உமக்கு ஒரு திட்டம் உண்டு ஆண்டவரே, அது நலமானதும் செழிப்பானதும் மிக மிக ஆசீர்வாதமானதுமாக இருக்கிறது என்று நான் அறிவேன். நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அப்பொழுது அவர் தன்னுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுவார். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெளிவாக சொல்லுவார். அப்பொழுது அவரை நீங்கள் சார்ந்து கொள்கிற பொழுது, அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்கிற பொழுது ருசியுள்ள திராட்சரசமாக நீங்கள் இருப்பீர்கள். மிக திறமையானவராக நீங்கள் மாறுவீர்கள். ஜெயம் பெறுகின்றவர்களாக இருப்பீர்கள். வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும். ஒரு நாளும் நீங்கள் ஏமாந்து போக மாட்டீர்கள். ஒரு நாளும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். நீங்கள் அசைக்கப்பட முடியாத ஒரு மனிதராய் மாறுவீர்கள். கர்த்தர் இந்த நாளிலே அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தருவாராக. ஆமீன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யோவான் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஒன்றாம் நாளிலே கலிலேயாவில் கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவும் தாயும் அங்கே இருந்தார்கள். இயேசுவின் தாயும் அங்கே இருந்தால் இயேசுடைய இயேசுவும் அவருடைய சீசரும் கூட கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. திராட்சரசம் குறைபட்ட பொழுது அவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கிறாங்க கல்யாண வீட்டில் உள்ளவங்க. அந்த நாட்களில் திருமணத்தில் வந்து திராட்சரசம் ரொம்ப முக்கியமானது என்று அங்கே ஒரு ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு காலம். இப்போ வந்து மட்டன் நம்ம ஊர்களில் முக்கியம்னு வச்சுருந்தோம். நான் போன வாரம் கூட nazareth தில் ஒரு டாக்டர் உண்டு, வெட்டினரி டாக்டர். நம்ம மாளிகையில் உள்ள நாய்கள் எல்லாம் எந்த நாயினாலும் அங்கே தான் அவர்கிட்ட தான் கூப்பிட்டு போவோம் உடம்பு சரியில்லாம்னா. அவருடைய மகனுடைய திருமணத்துக்கு போகும்போது பிரியாணி தான் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் இப்போ பிரியாணி வைக்கிறாங்க. என்னெல்லாமோ சாப்பாடுக்காக ச இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி இல்லாமல் அவங்க வந்து அந்த திராட்சரசம் தான் முக்கியமாக இருந்தது. அது இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க தடுமாறும் பொழுது இயேசு அங்கே இருந்தார். இந்த இயேசுகிட்ட கேட்டால் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், இவரால் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும்னு அந்த குடும்பத்தார் அறியலை. இயேசுவை அழைச்சிருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்காங்க. இயேசு வந்திருக்காரு, அங்கே தான் இருக்கார், சீசர் இருக்காங்க. ஆனால் அவங்க குடும்பத்தாருக்கு இயேசுவிடத்தில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்கிற அந்த அறிவு இல்லாமல் இருந்தது என்று நாம் காண்கிறோம். மிகவும் வருத்தப்படுகிறோம். அதில் பக்கத்தில் தான் அவங்க ஆன்சர் இருக்குது, அவங்க கேள்விக்கான பதில் இருக்குது. அதிசயங்களை செய்கிறவர் அங்கே தான் இருக்கிறார். ஆனால் அந்த மக்களுக்கு அது தெரியவில்லை என்பது வேதனையான ஒரு காரியம். இதை போலவே இன்றைக்கு கோடி கோடிக்கணக்கான மக்களுக்கு இயேசு எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை, பதில் தெரியவில்லை, எங்கு போனால் அற்புதம் நடக்கும் என்று சொல்லி தெரியவில்லை, அதிசயம் நடக்குமா என்று தெரியவில்லை. கடவுளை தேடி மனிதர்கள் எங்கெல்லாமோ கூட்டம் கூட்டமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே இருப்பாரா கடவுள், இங்கே இருப்பாரா, இந்த கடவுள்கிட்ட போனால் நமக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா, அங்கே போனால் இது கிடைக்குமான்னு ஜனங்கள் தேடி திரிகிறார்கள். ஐயா, எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கூட தான் ஆண்டவர் இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார், உங்கள் வீட்டில் தான் இருக்கார் கடவுள். உங்கள் வீட்டில் தான், உங்கள் கூட தான் இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்குது. அவர் எப்படியாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். அவர் பக்கத்தில் தான் இருக்கிறார். இதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கடவுள் எங்கேயோ இல்லை, நம்ம வீட்டில் தான் இருக்கிறார், நம்ம பக்கத்தில் தான் இருக்கார். உங்களை உருவாக்கிய ஆண்டவர் அவர் தானே, உங்களுக்கு உயிர் கொடுத்தவர் அவர் தானே, உங்களை இவ்வளவு காலம் பாதுகாத்து வந்திருப்பவர் அவர் தானே, உங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்து வருபவர் ஆண்டவர் தானே, அவர் பக்கத்தில் தானே இருக்கிறார். இயேசுவே என்று கூப்பிடுங்கள், உடனே வருவார். எங்கேயும் போக வேண்டாம், காசே செலவழிக்க வேண்டாம், யார் ரெக்கமெண்டேஷனும் நமக்கு தேவையில்லை. அவர் பக்கத்தில் இருக்கிறார். என் மகன் என்கிட்ட கேட்க மாட்டானா, என் மகன் என்கிட்ட வரமாட்டானான்னு ஆர்வமாக காத்திருக்கிறார். ஒரு ச நிமிஷத்தில் நீங்கள் அவர்கிட்ட போனீங்கன்னா, இயேசுவே என்று கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு உடனடியாக உதவி செய்வார். அவன் அதிகமாக வேதனைப்படுத்துகிற காரியம், இன்னைக்கு மக்கள் எங்கெல்லாமோ அலைஞ்சு திரிகிறாங்க கடவுளை தேடி. ஆனால் ஆண்டவர் பக்கத்தில் தானே இருக்கிறார். நம்ம அவர் பக்கத்தில் இருக்கிற நம்ம ஆண்டவரை ஏன் தேடக்கூடாது என்பதுதான் கேள்வி. பிரியத்துக்குரியவர்களே, உடனே அவங்க அம்மா வராங்க, ஏதாவது செய்ப்பாங்கிறாங்க. இவர் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்கிட்ட கேட்கலையே, என் மேலே வரல அப்படிங்கிறாரு. அப்படி போகும்போது கடைசியில் அவர் வந்து அவர் சொல்கிறபடி செய்யுங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. உடனடியாக அவர் என்ன செய்தார் பாருங்கள். ஆறாவது வசனத்தை பாருங்கள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் இருந்தன. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார். சி கற்சாடிகள் வாசல்ல இருக்குது, வெளியே இருக்குது. கால்கள் கழுவுறவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்போது சீசரில் எப்பவுமே காலை கழுவிட்டு தான் வருவாங்க. நல்ல பழக்கம். சுத்திகரித்துட்டு தான் வருவாங்க. கால் சுத்தமாக இருந்தாலே ஒரு மனுஷன் சுத்தமாயிரும், வீட்டில் வந்துடுவாங்க. இன்னொன்று வந்து பின்னால் வர்ற ஆவிகள், பின்னாலே துரத்திட்டு வர்ற கிரி பொல்லாத கிரியெல்லாம் காலை கழுவி சுத்திகரிச்சுட்டு வரும்போது பின்ன உள்ளே வராது. இவங்க அதுக்குன்னு வச்சிருக்கிற தண்ணி எதுவோ அது ஒரு அற்பமாக எண்ணப்படுற தண்ணி, அந்த தண்ணீரை கற்சாடிகள் இல்லை தண்ணீரை நிரப்புங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். உடனே நிரப்புனாங்களாம். வீட்டுக்கு வெளியே புறக்கணிக்கப்பட்டு வைத்திருந்த அற்பமாக எண்ணப்பட்ட சாதாரணமாக எண்ணப்பட்ட அந்த சர்ச்சாடிகளை ஆண்டவர் நிரப்புங்கள், தண்ணீரால் நிரப்புங்கள், கொண்டு வாருங்கள் என்று ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜாமாங்க வேறு, ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. வெளியே இருக்கிற ஜாமான்கள் வேறு, அதுக்கு முக்கியமே கிடையாது.
பைக்கெலாம் எப்படினாலும் வீட்டில் கொண்டு விட்டுருவாங்க, யாரும் கலாடிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது தங்கத்தை வெளியே கொண்டு வச்சுருப்பாங்களா, இது ரொம்ப முக்கியமானது, பீரோக்குள்ளே கொண்டு வச்சிரு, லாக்கரில் கொண்டு வச்சிரு, இல்லைன்னா பேங்க்கில் கொண்டு வச்சிரு, பத்திரமா பிடிச்சிட்டு வருவாங்க. இதே இது வெளியே ஒரு கல் கிடக்குன்னா கல் கிடக்கட்டும், அதை வெளியே போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஒரு கட்டை கிடக்குன்னா எடுத்து வெளியே போடு, அதை யாரும் கண்டுட மாட்டாங்க. இந்த உலகத்தில் திறமை உள்ளவர்களையும் அழகு உள்ளவர்களையும் பணக்காரர்களையும் அதுபோல் மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்களையும் இந்த உலகத்தார் ரொம்ப நேசிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க, வந்தனம் செய்கிறாங்க, மரியாதை செய்கிறாங்க, ஐயான்னு ஆசையாக போய் பேசுகிறாங்க, அவர்கிட்ட அறிமுகமாகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, அவர்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, அவர் என் சொந்தக்காரர் தான் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் திறமை இல்லாதவர்களையும் அழகில்லாதவர்களையும் முக்கியமாக ஒன்றுக்கும் உதவாதவர்களையும் பணம் சம்பாதிக்காதவர்களையும் ஏழைகளையும் கடன்காரர்களையும் பார்த்தாலே அற்பமாக இந்த உலகத்தார் நினைக்கிறாங்க. சீ அப்படிங்கிறாங்க, சீ அப்படிங்கிறாங்க, கிட்டேயே விட மாட்டாங்க, வெளியே போ அப்படிம்பாங்க. இந்த உலகத்தார் வந்து ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது எடை போடுறாங்க. அவன்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அவன் பணம் இல்லை அழகு இல்லை எல்லாம் தெரிஞ்சால் அவனை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, சீங்கிறாங்க. முக்கியமாக திருமணமாகாதவங்களையும் குழந்தை இல்லாதவங்களையும் பார்த்தா சமுதாயம் சீ அப்படின்னு சொல்லுது, ரொம்ப அற்பமாக நினைக்குது. அவங்க எவ்வளோ நல்லவங்களாக இருப்பாங்களே, அவங்ககிட்ட எவ்வளோ நல்ல குணம் இருக்குமே, அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ சூழ்நிலையில் அப்படி இருக்குதே பாவமே அப்படிலாம் நினைக்க மாட்டேங்கிறாங்க. மாறா இவங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, இவங்களுக்கு குழந்தை இல்லையா, இவளுக்கு புருஷன் செத்து போயிட்டானா, இவன் புருஷன் விட்டுட்டு போயிட்டானா, அற்பமாக நினைக்கிறாங்க. ஒரு பெண் தனியாக இருந்தாலே எவ்வளோ கேவலமாக இந்த பூமி பார்க்குது, பேசுது. ஒருத்தர் தனியாக இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பாவம், அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா, இல்லைன்னா அவங்களுக்காக ஜெபிக்கணுமா, அந்த மாதிரி பார்வைகளெல்லாம் இன்றைக்கு எங்கேயோ போய்விட்டது. அற்பமாக என்ன பண்ணுறவங்களும் அந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்குது, கேவலமாக பேசுது. அவன் யாருமே இல்லைன்னா நல்லா அடிக்குது, மிதிக்குது, விவரம் தெரியாதவங்க அப்பாவின்னா ஏமாத்துது, தான் செய்த பாவத்தை அவங்க மேலே போடுது. உலகம் கேடுகட்டதாக மாறிவிட்டது. ஆண்டவர் அப்படி கேடுகட்டவராக அல்ல. அவர் எங்கே எதை அற்பமாய் ஜனங்கள் நினைத்தார்களோ, அந்த கற்சாடி வெளியே வச்சிருந்தாங்களோ அதை கனமுள்ளதாய் மாற்ற விரும்பினார், தெரிந்து கொண்டார். தண்ணீரை எடுத்து ஊற்றுங்கள் என்றார். அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு திராட்சரசத்தின் இடத்தில் பரிமாறுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னாரா? யார் அற்பமாக எண்ணப்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார், அவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார், அவர்களுக்கு முக்கியமாக கிருபைகளை கொடுக்கிறார், இரக்கத்தை கொடுக்கிறார், அவர்களை மிகவும் கண்மணி போல பாதுகாக்கின்றார், அவர்களை விலையேற பெற்றவர்களை மாற்றுகின்றார். யாருக்கு இல்லாத ஞானத்தையும் புத்தியும் கிருபைகளையும் இரக்கத்தையும் கொடுத்து ஆண்டவர் அவர்களை உயரத்தில் கொண்டு போய் வைக்கிறார்.
உறுதியாக சொல்ல முடியும், ஒரு காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருந்த பொழுது வீட்டுக்குள்ளே என்னை வைத்து வளர்த்ததுனால என்னை போல ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் யாருமே இருந்திருக்கவே முடியாது. எனக்கு எதுலையுமே ஒரு அறிவோ ஞானமோ புத்தியோ கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு நான் சிறுபிள்ளையாகவே இருந்தேன். உலகத்தை அறியாதவனாகவே இருந்தேன், பேச தெரியாதவனாக இருந்தேன். ஆனால் ஒன்றுமே தெரியாமல் இருந்த என்னை என் கர்த்தர் இந்த ஊழியத்திற்காக தெரிந்து கொண்டு என்னை தேடி வந்து என்னை ரட்சித்து என்னிடத்தில் நிதானமாக பொறுமையாக இருந்து என்னை பயிற்சிவித்து நான் செய்த முட்டாள்தனங்களை எல்லாம் திருத்தி, இல்லை இப்படி பேசாத அப்படி பேசு, பாரு இவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க பாரு, இப்படி இருக்காங்க பாரு, இந்த உலகத்தில் நீ வாழணும்னா இதெல்லாம் செய்யணும் பார்த்துக்க, ஊழியம் செய்யணும்னா இந்த நினைவு சொல்லிகள்லாம் நீ கற்றுக்க, மக்கள்கிட்ட பழகும்போது நீ இப்படிலாம் பழகணும்னு சொல்லி மெதுவாக நிதானமாக பொறுமையாக இருந்து என்னை இத்தனை வருடங்களாக ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதனால் எவ்வளவோ முன்னேற்றம் அடைந்து இன்றைக்கு நானும் ஒரு ஊழியக்காரனாக உங்கள் மத்தியில் வந்து நிற்கிறேன். ஆனால் என்ன ஆர்வம் என்ன என்று திரும்பி பார்க்க ஒன்றுமே தெரியாது, அறிவே கிடையாது, அற்பமாக எண்ணப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் என்னை அப்படி நினைக்கலை, என்னை அற்பமாக நினைக்கலை, என்னை வேண்டான்னு சொல்லலை, என்னை கேவலமாக பேசலை, என்னை குத்தி காட்டலை, வந்து தேடி வந்தார், என்னை ஊழியக்காரனாக மாற்றியிருக்கிறார். என்னை விட எவ்வளவோ திறமையாக இருந்த என் நண்பர்கள் உண்டு, பேச்சு திறமையுடைய நண்பர்கள் உண்டு, அறிவாக இருந்தவங்க உண்டு. அவங்கள ஆண்டவர் தெரிந்து கொள்ளலை, அவங்க கையில் ஊழியத்தை ஒப்பு கொடுக்கல. பிரியத்துக்குரியவர்கள், அதை யோசித்து பார்க்குறேன். அவங்க கையில் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ அவங்க எங்கேயோ போயிருந்திருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்க திறமையை வச்சு அவங்கள தேர்வு செய்யலை. அவர் இதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார், திறமையை பார்க்கிறவர் அல்ல. ஒருவரால் நீங்கள் வெறுக்கப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் சொந்த கணவரே உங்களை வெறுக்கலாம், சொந்த மனைவியை வெறுக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர் உங்களை வெறுக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணி வெறுக்கலாம், அற்பமாக எண்ணலாம். அப்படி அனுபவங்கள் அநேகருடைய வாழ்க்கையில் வருகிறது. ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை இந்த உலகத்தார் அற்பமாய் நினைக்க நினைக்க நினைக்க, சீன்னு சொல்ல சொல்ல சொல்ல, அருவருப்பாய் பார்க்க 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 கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவராக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். அதான் முக்கியமான பாயிண்ட். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், உங்களை தெரிந்து கொள்வார், யாருக்கும் இல்லாத ஞானத்தையும் புத்தியும் கொடுப்பார், வாய்ப்புகளை கொடுப்பார், உதவிகளை கொடுப்பார், வசதி வாய்ப்புகளையும் பணத்தையும் கொடுப்பார். உங்களை எங்கேயோ கொண்டு போவார், வானலாவ உயர்த்துவார். உங்களை ஆசீர்வதிப்பது, ஞானம் இல்லாமல் இருக்கிற உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பது, அறிவில்லாமல் இருக்கிற உங்களுக்கு அறிவை கொடுப்பது, உங்களுக்கு பணத்தை கொடுப்பது என்பதெல்லாம் ஆண்டவருக்கு லேசான காரியம். அவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். அதே நேரத்தில் செருக்குள்ள மனிதர்களை, பெருமையோடு இருக்கிறவர்களை ஆண்டவர் அருவருக்கின்றார். பெருமையாய் பேசுகிறவர்களை கர்த்தர் இகழ்கின்றார். கடைசியில் அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறார், அவங்கள தள்ளி விட்டுறார்.
அவங்க கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த உடனே எல்லாரையும் கேவலமாக பேசி பேசி பழகின அவர்களை, எல்லாரையும் அற்பமாய் பார்த்து பார்த்து பழகின அவர்களை உலகமே அற்பமாய் பார்க்கும்படியாக கேவலமாக பேசும்படியாக செய்கிறார். ஏன்னா அப்போ தானே அந்த வேதனை தெரியும். இவங்களுக்கு வாழ்நாள் பரியந்தம் எல்லாரையும் கேவலமாக பேசி பழகிட்டாங்க. இப்போ அந்த மனிதர்களை உலகம் கேவலமாய் பேசும்படியாக செய்கிறார். மனிதர்கள் எதை விதைக்கின்றார்களோ அதை ஆண்டவர் அறுக்கும்படியாக தவறாமல் செய்கிறார் என்பது இந்த இடத்துல நாம் காண்கின்ற ஒரு காரியம். பாருங்கள், அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இதை கொண்டு போய் பரிமாறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வேலைக்காரங்களும் அங்கே அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அவர் சொன்னபடி செய்கிறதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த தண்ணீரை அப்படியே கச்சாட்டில் ஊற்றி அப்படியே கொண்டு வந்து அவங்க பந்தியில் பரிமாறுறாங்க. அவங்களுடைய ஒபீடியன்ஸ், அவங்களுடைய ரகசியத்தை பாதுகாக்கிற தன்மையை வந்து நான் பாராட்டுறேன். ஏ கற்சாடியில் தண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க யார்கிட்டையும் சொல்லிக் கொடுக்கல, இல்லைன்னா அதை கெடுக்கலை, தேவ திட்டத்தை கெடுக்கலை, அதுக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. இழுத்து ஆண்டவருடைய கட்டளையில் அப்படியே தங்களை இழுத்து போக அவர்கள் அனுமதிக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு காரியம் அல்லவா? அவங்க சீசர்கள் அல்ல, அவர்கள் வேலைக்காரர்கள் தான், கூலிக்கு மாரடிக்க வந்தவர்கள். ஆனால் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையை உண்மையை உத்தமமாக செய்கிறாங்க. கொஸ்டின் பண்ணலை, என்ன ஆகும்னு கேட்கலை, மனப்பூர்வமாக ஒபீடியண்ட்டாக இருக்கிறாங்க. So it was taken and being served and it has become the tastiest and choicest wine of this world. அவங்க அதுக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே இழுத்து கொண்டு போய் அதை கொண்டு ஊற்றுனதுனால மிகவும் ருசியுள்ள திராட்சரசத்தை கொடுத்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது என்று நாம் காண்கிறோம். சி இயேசு நமக்கு சொல்றதெல்லாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் இந்த வேலைக்காரன் மாதிரி அப்படியே கொண்டு போய் அப்படியே செஞ்சிடணும். அவர் சொல்றது நமக்கு புரியாது, அவர் சொல்றது நமக்கு வியப்பாக இருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றதை அப்படியே நம்ம செஞ்சிடணும், வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ரகசியங்களை பாதுகாக்கணும். அது தேவ திட்டங்கள் கெடுக்கப்படக்கூடாது, ஆண்டவருடைய கட்டளைகள் கெடுக்கப்படக்கூடாது. அப்பொழுதுதான் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாம் மாற்றப்பட முடியும். அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கேள்வி கேட்குறவங்க, இது எப்படி அதை எப்படின்னு கேட்குறவங்களாம் பக்கத்தில் வைக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது அப்படியே கீழ்ப்படிறவங்களை மாத்திரம்தான் நீங்கள் பக்கத்தில் வைக்கணும். தங்கள் சுய அறிவை கொண்டு வந்து சுய புத்தியை கொண்டு வந்து இது எப்படி அதை எப்படி அப்படின்னு கொஸ்டின் பண்ணுறவங்க, தட்டி கேட்குறவங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவங்கள நம்ம வாழ்க்கை பக்கத்தில் வைக்கக்கூடாது. இயேசு நமக்கு என்ன சொல்கிறாரோ அப்படி நம்ம போகணும். அந்த கருத்துக்கு ஏற்ற மாதிரி உடையவங்களை தான் நம்ம வாழ்க்கையில் வைத்திருக்கணும். நம்ம சொல்லுக்கு யார் ஏற்புடையாக இருப்பாங்களோ அவங்க தான் நம்ம பக்கத்தில் இருக்கணும். அவங்க சொல்லுக்கு நாம ஏற்புடையவர்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை பிரயாணம், நம்முடைய தொழில், நம்முடைய ஊழியம், நம்முடைய பணம், நாம் எல்லாத்தையும் சொல்லுகிறோம். நம்முடைய சொல்லுக்கு ஏற்றபடி செயல்படுறவங்கள தான் நம்ம வைக்கணும். அவங்க சொல்லுபடி நம்ம நடக்கணும்னு எதிர்பார்க்குறவங்ககிட்ட நம்ம இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அப்போ அவங்க அது எல்லாத்தையும் ஆரம்பித்து செய்யட்டும். எப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னாங்கன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கட்டும், அவர்கள் திராட்சரசத்தை உருவாக்கட்டும், அவர்கள் பந்தியை கூட்டட்டும், மக்களை கூட்டட்டும், அவர்கள் செய்யட்டும். நமக்குன்னு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்துருக்காரு, நமக்குன்னு கட்டளைகள் கொடுத்துருக்காரு, நம்மளை இப்படி தான் வாழணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு சில டீம் தேவைப்படுதுன்னா நாம ஒரு சிலரை தேர்வு செய்யணும். அவங்க எல்லாம் நம்ம சொல்றது அப்படி செய்கிறவங்களா இருக்கணும். இது என்ன அது என்னன்னு சொல்லி கேட்குறவங்க வந்து பக்கத்தில் வைக்கவே கூடாது. அது குழப்பத்தையும் வேதனையும் தான் ஏற்படுத்தும். இயேசு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார், மிக சுவையுள்ளதாய் மாறியதுங்கிறது வந்து ஒரு காரியம்னா அதை விட முக்கியமானது அவர் சொன்னதை அப்படியே செய்து கீழ்ப்படிந்து தண்ணீரை கொண்டு போய் திராட்சரசத்தின் இடத்துல துணிந்து ஊற்றினார்களே, கீழ்ப்படிந்து ஊற்றினார்களே, அந்த வேலைக்காரர்களும் ரொம்ப முக்கியம். சரியான நபர்கள் வேண்டும். நீங்கள் சொல்வதை அப்படியே ஆமாம் என்று சொல்லுகிறவர்கள், அப்படியே அதற்கு செவி கொடுக்கிறவர்கள், அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்கிறவர்கள் தான் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும். இப்படி இருந்தால் தான் ஒரு டீம் வெற்றி பெறும். தலைவன் சொல்றது அப்படி கேட்கிறவங்க இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறும். தலைவன் சொல்படி தான் நடக்கணும், கடவுள் சொல்படி நடக்கணும். அடுத்தாப்புல தலைவர் யாரை வைத்திருக்காங்களோ அவங்க சொல்படி தான் நம்ம கேட்கணும். நம்முடைய ஆசிரியர் சொல்படி நம்ம கேட்கணும், நம்முடைய பாஸ்டர் சொல்படி நம்ம கேட்கணும். பாஸ்டர் நம்ம சொல்றபடி கேட்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆசிரியர்கள் நம்ம சொல்றபடி கேட்கணும்னு நினைக்கக்கூடாது. முட்டாள்களாகி விடுவோம். அவங்களும் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருவாங்க. என்றைக்கும் தெரிந்து கொள்ளுங்கள், பிஸ்னஸ் பண்ணும்போது நீங்கள் சொல்கிறது அப்படி செய்கிற ஆட்கள் தான் உங்களுக்கு வேலைக்காரங்களாக வச்சுக்கணும். அதில் சுயபுத்தியை கொண்டு வரவங்க என்ன என்னன்னா கேட்குறவங்கள பக்கத்துலேயே வைக்காதீங்க. இயேசு வெற்றி பெற்றார், அதுக்கு காரணம் அந்த வேலைக்காரர்களுடைய ஒபீடியன்ஸ். அவங்க அப்படியே அதுக்கு செஞ்சாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களாக இருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த திராட்சரசத்தை பரிமாறினா உலகத்திலே அவ்வளோ டேஸ்ட்டாக யாருமே பண்ணாத ஒரு திராட்சரசம். இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், இயேசப்பாவால் தெரிந்து கொள்ளப்பட்டால், இதுவரைக்கும் எந்த மனிதனாலும் ப்ரிப்பேர் பண்ண முடியாத, எந்த மனிதனாலும் செய்ய முடியாத காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். உலகத்தில் யாருமே செய்ய முடியாத சாதனைகளை நீங்கள் செய்வீர்கள். அதைத்தான் இந்த இடத்தில் நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் எல்லாராலும் விரும்பப்படுவீர்கள். அந்த திராட்சரசம் வேணும் வேணும் எல்லாம் வாங்கி குடிச்சாங்களாம். உங்களை எல்லாரும் தேடி தேடி வருவாங்க. அவரை தான் நாங்கள் பார்க்கணும், அவர்கிட்ட தான் பேசணும்னு சொல்லி இந்த உலகமே இது உங்களை தேடி வரும். விரும்பப்படுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. பிரதர் பிரதர்ன்னு சொல்லி தேடி வருவாங்க, சிஸ்டர் சிஸ்டர்னு தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு சுவையுள்ளவர்களாக, திறமையானவர்களாக, பிரபலமானவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். எப்படி மாற்றுவார் அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஆண்டவருக்கு இது அற்ப காரியம். ஒரு நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் புரட்டி போட ஆண்டவருக்கு வல்லமை உண்டல்லவா? எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த ஆண்டவரால் கூடும் அல்லவா? அவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார், நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக உங்களை கனப்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. பிரியத்துக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் விலையேற பெற்ற பாத்திரமாக ஆண்டவராலே மாற்றப்படுவீங்க.
எந்த அளவுக்கு எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்டீங்களோ, வெளியே வைக்கப்பட்டீங்களோ, வேண்டான்னு ஒதுக்கி வச்சுருந்தாங்களோ, அவங்க முன்னால் கர்த்தர் உங்களை மிக உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கப்பர்நகூமை வானலாவ உயர்த்தியது போல உங்களை உயர்த்துவார். ஏனையவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, எவ்வளோ அருமையான ஒரு சத்தியத்தை நாங்கள் கேட்டோம்ப்பா. விதவைகளை திக்கற்ற பிள்ளைகளை நியாயம் விசாரிப்பவரே ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும், அவர்களை ஆசீர்வதியும் ஐயா. பரம தகப்பனே, என்னை எல்லாரும் இங்கே வெறுக்கிறாங்களே, என்னை அற்பமாக நினைக்கிறாங்களே, எனக்கு திறமையே இல்லையே, எனக்கு வேலையே இல்லையே, எனக்கு சம்பாத்தியமே ஆகலையே, எனக்கு திருமணமே ஆகலையே, எனக்கு குழந்தையே இல்லையே, சொந்த வீடே இல்லையே என்று அற்பமாக எண்ணப்படுற மக்களுக்காக வருகிறோம். நீர் அவர்களை தெரிந்து கொள்கிறீர் ராஜா. அவர்கள் மீது அதிக கண்ணோக்கமாக இருக்கிறீரப்பா. அவர்களுக்கு அதிகமாய் மனம் இறங்குகிறீர் ஐயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இந்நாளிலும் கூட அப்படிப்பட்ட பிள்ளைகள் மனநொந்து போய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இப்பொழுதே நீர் உதவி செய்யும். அவருடைய கண்ணீரை துடைத்தருளும், அவருடைய வேதனைகளை மாற்றியருளும். முக்கியமாய் வியாதிப்பட்டபடி நடக்க முடியல, சாப்பிட முடியல, வேலைக்கு போக முடியல, படுக்கையாக இருக்கிற என்னை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்லை, அற்பமாக என்னை நினைக்கிறாங்க, செத்துப்போன்னு என்னை சொல்கிறாங்கன்னு சொல்கிறவங்களாம் உண்டப்பா. செத்து போயிடலாமா நினைக்கிறவங்க உண்டு. அவர்களுக்கெல்லாம் விசேஷித்த சுகத்தை கொடுத்து, இழந்து போன பழைய பலனை கொடுத்து, வேலையை கொடுத்து, சம்பாத்தியத்தை கொடுத்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே நாங்கள் கெஞ்சுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தத்தினால் ஆண்டவரே இழந்து போன பழைய மகிமை எல்லாம் பிள்ளைகளுக்கு வரணும். பிஸ்னஸில் இழந்து போனவங்க, தோற்று போனவங்க, கடனாகி போனவங்க, இப்போ வருமானமே இல்லாமல் இருக்கிறவங்க, வழியே இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீ நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் ஐயா. இப்பொழுதே கர்த்தர் மனம் இறங்கும் அப்பா, அவருடைய கண்ணீரை துடைத்தருளும் ஐயா, அவருடைய வேதனைகளை மாற்றியருளும் அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும் அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தத்தினால கர்த்தாவே தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் நீர் உதவி செய்யுங்க. நீண்ட காலமாய் திருமணமாகாமல் குழந்தை இல்லாமல் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது ஜெபிக்கிற பொழுதே அந்த பாக்கியங்களை கொடுத்து சந்தோஷப்படுத்துவீராக. ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்வீராக. நம்ம நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக அப்பா. வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம், கீழே விழுந்துடக்கூடாதுப்பா. ரெண்டு கையால் ஏந்தி கொள்ளுங்க ஐயா. நாசமோசமே வரக்கூடாது, வியாதியே வரக்கூடாது. அந்த இருமல் அப்பா, எத்தனை பேர் லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமுறாங்க, எவ்வளோ சளி, எவ்வளோ காய்ச்சல். ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. இந்த குளிர் யாரையும் பாதிக்காதபடி காத்துக்கொள்ளுங்க ஐயா. ஆண்டவரே, தற்கொலை எண்ணங்களுக்கு அந்த எண்ணங்களை மாற்றுங்க. கொலை செய்ய நினைக்கிறவங்களுக்கு அந்த பழி வாங்குற வெறியை அப்புறப்படுத்திடுங்க. சிறைச்சாலையில் இருக்கிறவங்க சீக்கிரமாக ரட்சிக்கப்பட்டு அவர்களை கா காத்திருக்கிற குடும்பத்தாரத்தில் திரும்ப உதவி செய்யுங்க. விபத்தை சந்தித்தவர்களை மறுபடியும் எழுப்புங்கப்பா. வாலிபத்தின் பாவங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை விடுவீங்க ஐயா. உலகம் முழுக்க அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் இந்திய தாய் திருநாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எப்படியாவது கர்த்தாவே தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து ஆவிக்குரிய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. nazareth திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிறேன். நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவர். அடைக்கலான் குருவி முதியோரத்தில் சேர அநேக இடங்கள் உண்டே. அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியம் இல்லாத பிரசன்னம் சத்தம் கேட்கிற ஒவ்வொருடைய என்றைக்கும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.